உறவுகளே வணக்கம். நான் ஜெயா தேவா. நான் இப்போ உங்களுக்கு ஒரு ஜோக்கு சொல்ல போகிறேன், கேளுங்க. ஒரு கழுதையும் ஒரு நாயும் ரெண்டும் ஃப்ரெண்டு. எங்கே போனாலும் ஒன்று போல் போவாங்க, எது செஞ்சாலும் ஒன்று போல் பேசி செய்வாங்க. இப்படியே சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு நாள் அந்த நாய் கழுதையை பார்த்து கேக்கு, நீ ஏன் இப்போ வர வர சோகமாக இருக்கிற மாதிரி இருக்க அப்படின்னு. அப்படின்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்குது கழுதை. இல்லை இல்லை, நீ இப்போ சோகமாக தான் இருக்க, ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னு கேக்கு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ சொல்லு. வேற ஒன்றும் இல்லை, என் முதலாளி இப்போ ரொம்ப அடிக்கார் என்னை, எனக்கு தாங்கவே முடியலை அப்படிங்க. அப்போ அந்த நாய் சொல்லுது, அப்போ நீ ஓடிட வேண்டியதானே அப்படிங்க. ஆமாம் ஆமாம், அப்படித்தான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்க. ரிசல்ட்டா? நீ என்ன பரீட்சையா எழுதுன அப்படின்னு கேக்கு. பரீட்சை எழுதலை. அப்புறம் என்ன சொல்லு? இல்லை, எங்கள் முதலாளிக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவள் வந்து சரியாகவே படிக்க மாட்டா. அவளை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பார். என்ன சொன்னாலும் அவளும் கேட்க மாட்டேங்க. அவர் இந்த தடவை கண்டிப்பாக சொல்லிட்டாரு, நீ இந்த தடவை நீ நிறைய மார்க் வாங்கி பாஸ் ஆகலைன்னா உன்னை என்ன அந்த கழுதைக்கு தான் கட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் நானும் வெயிட் பண்ணி பார்ப்போன்னு இருக்கேன் அப்படிங்குது. பார்த்தீங்களா? ம், மிருகங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கும் போல. நன்றி, வணக்கம்.